திருச்சிற்றம்பலம். திருவாதவூர் அடிகள் புராணம். தென்பொதிய மாமுனி சிறக்கவருள் என்னன் இன்ப விளையாடலதனுங் கடலுள் நாயேன் மின்பயிலும் மாமதுரை மேவு தமிழ்மாறன் துன்பமற நல்குகதை சொல்லலுறுகின்றேன். வாதவூர் அடிகள் அரசன் தன் வீரர்களிடம் கொடுத்தனுப்பிய ஓலையை பெற்றுக்கொண்டு அரசனுக்கு ஆவணி மூலத்திற்குள் குதிரைகள் வந்துவிடும் என்ற தகவலுடன் கூடிய மாற்று ஓலையையும் கொடுத்து அனுப்பிய பிறகு என்ன செய்வது ஏது செய்வது என்று அறியாமல் வேதப் பொருளை உரைத்தவர், அங்கம் மறுத்தவர், கருங்குருவிக்கு உபதேசம் செய்தவர், நாரைக்கு மோட்சம் கொடுத்தவர், மாணிக்கம் விற்றவர், அது மட்டுமா வளையல் விற்றவர் என பல திருவிளையாடல்களை நிகழ்த்திய எல்லாம் வல்ல சித்தர் பரமதேவன், கடம்ப வனவாசன், சோமசுந்தர பாண்டியனாம் சொக்கநாதக் கடவுளை மனம் உருக வேண்டினார். உடனே தேவதேவன் திருப்பெருந்துறை நாயகன் தனது பூதப்படையுடன் அவருக்கு காட்சியளித்தார். எம்பெருமானும் அவரது பூதப்படையும் குதிரைகளில் அமர்ந்திருந்தார்கள். மாணிக்க வாசகருக்கோ அளவு கடந்த மகிழ்ச்சி. இறைவன் கூறினார், நான் மதுரை சென்று குதிரைகளை சமர்ப்பிக்கிறேன் என்று. ஆனால் அந்த குதிரைகள் எப்படி வந்தது என்பது மாணிக்க வாசகருக்கு தெரியாது. அங்கே காட்டுக்குள் சுற்றி கொண்டிருந்த நரிகளை பரிகளாக்கி பரமன் எடுத்துச் செல்கின்றார் என்ற உண்மை மாணிக்கவாசகர் அறியார். தனது பூதகணங்கள் அனைத்துக்கும் நரிகளை குதிரையாக்கி கொடுத்தார். தான் மட்டும் 4 வேதங்களை ஓர் குதிரையாக்கி அமர்ந்து சென்றார். தேவனார் மதுரையை அடைந்தார். குதிரைகளின் ஓசை விண்ணை தொட்டது. அரசன் அந்த குதிரைகளை பார்த்து மிகவும் ஆச்சரியத்துடன் மயங்கி நின்றார். சொக்கநாதன் அமர்ந்து வந்த குதிரை மீது அரசருக்கு அளவு கடந்த ஆசை வந்தது. பரமேஸ்வரன் அரிமர்த்தன பாண்டியனை பார்த்து, பாண்டியரே, இந்த குதிரைகள் அவ்வளவு எளிதாக எங்கும் கிடைக்காது. அனைத்து குதிரைகளையும் விட இந்த குதிரை மிகவும் விசேஷமானது. வேகத்திலும் தரத்திலும் இது உயர்ந்தது என அந்த குதிரை ஓடுவதையும் குதிப்பதையும் பரமேசன் எம்பெருமானே பாண்டிய மன்னருக்கு பரிசோதனை செய்து காட்டினார்.
பிறகு தேவவேடனார் மன்னரை நோக்கி குதிரையிலிருந்து இறங்கி வந்து, பாண்டியரே, குதிரை பரிமாண வழக்குப்படி இந்த குதிரைகளை நீங்கள் இப்பொழுது வாங்கிக் கொண்டால் இன்றைய தினத்திற்குள் அதில் உள்ள குறைகளை கண்டுபிடித்து திருப்பி கொடுக்க வேண்டும், இல்லையென்றால் நாங்கள் திருப்பி வாங்கிக் கொள்ள மாட்டோம் என்று கூறி தேவகுதிரைப்பாகனாக வந்த எம்பெருமான் குதிரைகளை அரசனின் கையில் ஒப்படைத்தார். அரசரும் குதிரைகளை குதிரை கொட்டத்தில் கட்டி வைத்து கொண்டார் தன் வேலையாட்கள் மூலமாக. மாலை வரை குதிரைகளாக இருந்தன. இரவில் அந்த குதிரைகள் நரிகளாக மாறி ஊளையிடத் துவங்கியது. நரிகளின் சத்தம் மதுரையையே பயத்துக்குள்ளாக்கியது. அனைவரும் நரிகள் எங்கிருந்து வந்தன என்று தேடி தேடி சென்றனர். அதனை காண முடியவில்லை. பிறகு அந்த நரிகளின் ஊளையிடும் சத்தம் அரசவைக்குள்ளே இருந்துதான் வருகிறது என்பதை கண்டறிந்து குதிரை லாயத்தில் சென்று பார்த்தால் மாயக் குதிரைகள் அனைத்தும் நரிகளாக மாறி ஊளையிட்டு கொண்டிருந்தன. கோபம் கொண்ட அரசன் அங்கிருந்த காவலாளிகளிடம், அந்த வாத ஊரனை எங்கிருந்தாலும் இங்கு கொண்டு வாருங்கள் என்று ஆணையிட்டார். அவர்களும் பெருந்துறைக்குச் சென்று சிவப்பழமாக இருக்கும் மாணிக்க வாசகரை இழுத்து வந்தனர். வாதவூர் அந்தணர் தந்திரு வாய்மை விளங்கு திருக்கதை ஓதினர். அன்புடன் ஒன் செவியூடு முகந்தது கேட்டவர் போத மெய்ஞானம் உறிஞ்சுக போகமுடன் புகழ் பெறுவர்கள். தீதில் பவங்கள் தொலைந்து பின் சேர்குவர் வன் சிவலோகமே. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம்.